இந்த வெயிட் லிஃப்டிங் திறமையும் டிரான்ஸ்பரண்டான பிளட்டும் எங்கே யூஸ் ஆகுதோ இல்லையோ காலனி ஃபைட்டில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஒரு காலனி எறும்புக்கும் இன்னொரு காலனி எறும்புக்கும் போர் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம்தான். உணவுக்காகவும் இடத்துக்காகவும் இந்த மாதிரியான போர்கள் நடக்கும். போரில் எந்த காலனி ஜெயிக்குதோ அது எதிரிங்க சேர்த்து வச்ச உணவையும் அதுங்க இடத்தையும் கூட கைப்பற்றிக்கும். இந்த மாதிரியான போர் ஒரு வாரம் கூட நடக்கும். போரில் அடிப்பட்ட காலனி மெம்பரை அதே காலனி எறும்புகள் அப்படியே விட்டுட்டு போகாது. அதை ரெஸ்கியூ பண்ணி ஃபர்ஸ்ட் எய்ட் சிகிச்சை கொடுக்கும். அதாவது காயம்பட்ட இடத்த தன்னோட நாக்கால நக்கும். எறும்புகளோட உமிழ்நீரில் ஆன்டி மைக்ரோபியல் என்சைம் இருக்கிறதால காயத்தை நக்கும்போது அது சீக்கிரமே ஆறிடும். இப்படி அடிப்பட்ட காலனி மெம்பரை ரெஸ்கியூ பண்ணணும்னா அதுக்கு இதுங்களோட வெயிட் லிஃப்டிங் திறமை கண்டிப்பாக தேவைப்படும். அப்புறம் போரில் ரத்தம் சிந்துறதையும் இதுங்க பார்க்க வேணாம். ஏன்னா இதுங்களுக்கு டிரான்ஸ்பரண்டான பிளட் இருக்குது. இப்படி காலனியை மற்ற காலனி எறும்புங்க தாக்கும் போதோ காலனிக்கு ஏதாச்சும் ஆபத்து வரும்போதோ வேலைக்கார எறும்புங்க தான் உயிரை கூட கொடுத்து ராணியையும் அதோட முட்டைகளையும் லார்வாக்களையும் தான் ஃபர்ஸ்ட் காப்பாற்றும். ஏன்னா அதுதான் அதனோட ஃபியூச்சர் அப்படிங்கிறது வேலைக்கார எறும்புகளுக்கு நல்லாவே தெரியும்.